வசனம் மழை போல் பெய்திறங்கும், சத்தியம் மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.
நம்மை நன்மையான ஈவுகளால் திருப்திப்படுத்துகிற அந்த இயேசு கிறிஸ்துவுடைய பெயரால் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, அமெரிக்க நாட்டின் லாஸ் ஏஞ்சல்ஸ் என்ற இடத்தில் நடந்த மிகப்பெரிய தீ விபத்தை குறித்து நாம் அனைவரும் அறிவோம். ஆம், ஹாலிவுட் என்று சொல்லப்படக்கூடிய சொர்க்க பூமியாக அது காணப்பட்டது. அநேக மக்களுடைய கனவு கோட்டையாக அந்த ஹாலிவுட் இருந்தது. அந்த ஹாலிவுட் என்பதுதான் சினிமா படங்களை தயாரித்து உலகமெங்கும் அனுப்பி கோடிக்கணக்கான பணத்தையும் பெரிய பெரிய புகழ்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய சொர்க்கபுரியாக, அநேகருக்கு கனவு கோட்டையாக காணப்பட்ட ஒரு இடமாக காணப்பட்டது. ஆனால் அவை எல்லாம் மிகப்பெரிய தீ விபத்தினால் அழிந்து எரிந்து போனது. அநேக மக்களுடைய ஆசை அதுதான். ஹாலிவுட் போக வேண்டும், படத்தில் நடிக்க வேண்டும், கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்க வேண்டும், அந்த பணமானது என்னை திருப்திப்படுத்தும் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அந்த படத்தில் நடிப்பதன் மூலமாக உலகமெங்கும் புகழும் பேரும் கிடைக்கும் பொழுது அது என்னை திருப்திப்படுத்த நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எது அவர்களை திருப்திப்படுத்தும் என்று நினைத்தார்களோ அவை எல்லாம் அழிந்து போகும் பொழுது இப்பொழுது அங்கு பணமும் புகழும் சம்பாதித்த அநேக மக்களுடைய இருதயமானது திருப்தி இல்லாமல் தவிக்கக்கூடிய ஒரு நிலையில் காணப்படுகிறார்கள். இது அமெரிக்கா மட்டுமல்ல, இந்தியாவிலும் கூட இதே நிலைமைதான். பாலிவுட், ஹாலிவுட் என்று சொல்லப்படக்கூடிய சினிமாக்களை தயாரிக்கக்கூடிய இடமாக அது காணப்படுகிறது. அநேக மக்களுடைய வாலிப உள்ளங்கள், இளம் வாலிப மக்களுடைய எண்ணங்கள் எல்லாம் அந்த சினிமா உலகத்துக்கு சென்று கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்க வேண்டும், அநேக மக்களுடைய புகழை பெற்றுக்கொள்ள வேண்டும், இது போன்ற எண்ணங்களால் தங்களது வாழ்வை திருப்திப்படுத்த வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நிஜமாகவே அவர்களது இருதயமானது திருப்தி அடையாத ஒரு நிலைமையில் மங்கி மண்ணோடு மண்ணாய் விடுகிறது. உங்களது வாழ்க்கை எப்படி இருக்கிறது?
நீங்கள் எதில் திருப்தி கொள்கிறீர்கள்? அதிகமாக பணம் வேண்டும் என்றா? அதிகமாக புகழ் வேண்டும் என்றா? அதிகமாக செல்வாக்கு வேண்டும் என்றா? இவைகளில்தான் உங்களது மனம், உங்களது ஆத்துமா திருப்தியை நோக்கி ஓடுகிறதா? அப்படி என்றால் உங்களது ஆத்துமாவை குறித்து நீங்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே நாம் இது போன்ற பணத்தாலும் பொருளாலும் செல்வத்தாலும் பேராலும் புகழாலும் திருப்தி அடையத்தக்க வண்ணம் தேவன் நம்மை வடிவமைக்கவில்லை. அது தெளிவாக சொல்லுகிறார். இங்கு வாசிக்கிறேன் கேளுங்கள். யோவான் புத்தகம் அதிகாரம் ஆறில் வாசிக்கிறோம். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காக கிரியை நடப்பியுங்கள். அழிந்து போகிற போஜனம், இந்த உலகத்தில் அழிந்து போகிற நிறைய காரியங்கள் உண்டு. அதற்காக நீங்கள் இந்த பூமியில் காரியங்களை செய்வீர்களானால் அது உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்தாது. அதே சமயத்தில் இந்த பூமியில் அழியாமல் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய நித்தியமான காரியங்கள் உண்டு. அதை நீங்கள் நடப்பிக்க வேண்டும். அந்த நித்திய போஜனம்தான் இயேசு கிறிஸ்து என்று வாசிக்கிறோம். அந்த நித்திய போஜனத்தை இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தருவார் என்று வாசிக்கிறோம். அதே யோவான் புத்தகத்தில் வாசிக்கிறோம், இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான் என்று வாசிக்கிறோம். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான் என்று வாசிக்கிறோம். ஆகவே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பணம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்திகள், இந்த உலகம் தரக்கூடிய பேர் புகழ், இவை எல்லாமே அழிந்து போகக்கூடிய விஷயங்கள் என்று தேவன் சொல்கிறார். அதற்காக நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்வீர்களானால் நிச்சயமாகவே நாம் ஒருபோதும் திருப்தி அடைய போவது இல்லை. மறுபடியும் மறுபடியுமாக நமக்கு இன்னும் அதிக தேவைப்படும். ராக்ஃபெல்லர் என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரனிடம் ஒரு முறை இப்படி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது, நீங்கள் எப்பொழுது திருப்தியாக இருப்பீர்கள் என்று. அதற்கு அவர் சொன்ன பதில் இதுதான், இப்பொழுது என்னிடம் இருக்கிற சொத்தை விட ஒரு டாலர் எனக்கு அதிகமாய் கிடைக்கும் பொழுதுதான் நான் திருப்தியாக இருப்பேன். உடனே அந்த கேள்வியை கேட்டவர் ஒரு டாலர் எடுத்து கொடுத்து அவர் எடுத்து கொடுத்தார். இப்பொழுது திருப்தியாக இருக்கிறீர்களா? இல்லை. இப்பொழுது இருப்பதை விட எனக்கு இன்னொரு டாலர் அதிகமாக கிடைத்தால் திருப்தியாக இருப்பேன் என்று சொன்னார். மறுபடியும் இன்னொரு டாலர் எடுத்து கொடுத்தார். இப்பொழுது இல்லை.
அவர் சொல்ல விரும்புவது என்ன? நான் ஒருபோதும் திருப்தி அடைய போவது இல்லை, இன்னும் எனக்கு அதிகமாக வேண்டும் வேண்டும். ஆம், இந்த உலகம் அப்படிப்பட்ட ஒரு பசியை தாகத்தை தான் நமக்கு தருகிறது. நாம் ஒருபோதும் நாம் அந்த பசி தீர்க்க போவது கிடையாது. இயேசு என்ற அந்த தேவனிடத்தில் வரும் பொழுது என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான் என்று வாசிக்கிறோம். ஆம், இயேசுவில் விசுவாசம் வைக்கும் பொழுது ஒருவனும் தாகமடையான் என்று வாசிக்கிறோம். அந்த இயேசு என்ற அந்த தேவனிடத்தில் நீங்கள் வரும் பொழுது நமது வாழ்வு முழுவதுமாக முற்றும் முடிய திருப்தி அடையும். அவர்தான் ஜீவ அப்பமாக காணப்படுகிறார். நாம் பசியெடுக்க முடியாத அளவுக்கு திருப்தி தரக்கூடிய ஒரு தேவனாய் காணப்படுகிறார். அவருடைய அன்பில் நாம் திருப்தி ஆவோம். அவர் நமக்கு என்ன தருகிறாரோ அது போதும் என்று மனம் ரம்மியமாக நாம் தேவனிடத்தில் இருப்போம் என்றுதான் இந்த வசனம் நமக்கு எச்சரிக்கிறது. அது எப்படி அவர் செய்கிறார்? மூன்று முக்கியமான விதத்தில் அவர் செய்கிறார். முதலாவது, அவர் நமது பாவங்களை மன்னிப்பதன் மூலமாக நம்மை திருப்திப்படுத்துகிறார். நமது உள்ளான இருதயத்தில் இருக்கிற பாவ சுபாவம், அந்த பாவ இச்சையானது இன்னும் அதிகமாக பாவம் செய்ய வேண்டும், இன்னும் அதிகமாக பாவம் வேண்டும், இன்னும் அதிகமாக பொருள் வேண்டும், இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக என்று நம்முடைய இருதயத்தை திருப்திப்படுத்தாமல் அதிகமான அனித்தியமான பாவ சந்தோஷங்களால் நம்ம திருப்திப்படுத்த முயற்சி எடுக்கிறது. ஆகவே அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பும் பொழுது, அந்த பாவத்திற்கு நமக்கு மன்னிப்பு கிடைக்கும் பொழுது, அந்த பாவத்திற்காக இயேசுவானவர் சிலுவையில் நமக்காக ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறார், உயிரோடு எழுந்திருக்கிறார், உயிரோடு எழுந்து நமக்கு பாவ மன்னிப்பு தந்திருக்கிறார். ஆகவேதான் சொல்கிறார், நானே ஜீவ அப்பம், நானே உங்களது பாவங்களுக்காக சிலுவையில் எனது சரீரத்தை ஒப்பு கொடுத்தேன். உங்களது பாவங்களை எல்லாம் எது உங்களது வாழ்க்கையை திருப்தியாக்கவில்லையோ, எதை நீங்கள் செய்தீர்களோ அந்த பாவங்களை எல்லாம் நான் என்மேல் போட்டுக்கொண்டு சுமந்து அதை நான் ஜெயித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்திருக்கிறேன். ஆகவே நான் தருகிற பாவ மன்னிப்பை நீங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டால் ஒருபோதும் நீங்கள் இந்த உலகத்தின் காரியங்களால் திருப்தியாக விரும்ப மாட்டீர்கள் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, பணத்தின் பின்பாக, புகழின் பின்பாக, பாவத்தின் பின்பாக ஓடியது போதும். நீங்கள் நில்லுங்கள், இயேசுவை நோக்கி பாருங்கள், பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள், இயேசு தரக்கூடிய பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள்.
உங்களது வாழ்க்கை மனரம்மியமாக தேவன் உங்களுக்கு எதை தருகிறாரோ அது திருப்தியாக இருப்பீர்கள். இரண்டாவது எப்படி செய்கிறார்? ஒரு புது இருதயத்தை நமக்கு தருகிற தேவனாக இருக்கிறார். நமது இருதயமானது அது மகா திருக்குள்ளதும் கேடுள்ளதும் வஞ்சனை நிறைந்த இருதயமாக காணப்படுகிறது. எப்படியாவது நீங்கள் விரும்புவதை அடைவதற்கு அது முயற்சி எடுக்கிறது. ஒழுக்கமில்லாத, ஒழுங்கில்லாத, மற்ற மக்களை கஷ்டப்படுத்தக்கூடிய, மற்ற மக்களை கொன்று குவிக்கக்கூடிய, மற்ற மக்களுடைய குடும்ப வாழ்வை நாசமாக்கக்கூடிய, அது எந்த விதமான அசிங்கமாக இருந்தாலும் கூட அதை செய்வதற்கு நமது இருதயமானது துடிக்கிறது. ஆகவே அந்த இருதயம் மாற்றப்பட வேண்டும். நமக்கு ஒரு புது இருதயம் வேண்டும். இயேசுவானவர் சிலுவையில் ரத்தம் சிந்தி தனது உயிரையே தந்ததின் மூலமாக நம்முடைய இருதயத்தை மாற்றுகிறார். நமக்கு ஒரு புது இருதயத்தை அவர் தருகிறார். ஆகவே இந்த பூமியில் நீங்கள் ஒரு திருப்தியான ஒரு மனரம்மியமான வாழ்க்கை வாழ வேண்டுமானால் இயேசுவின் சிலுவையிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த புது இருதயத்தை நீங்கள் இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அவர் அப்படித்தான் உங்களை திருப்திப்படுத்துகிறார். அவர் அவ்வாறு சிலுவையில் ரத்தம் சிந்தி உயிரையே தந்ததன் மூலமாகத்தான், தனது சரீரம் என்ற அந்த ஜீவ அப்பத்தை தந்ததன் மூலமாகத்தான், உங்களது பாவங்களை மன்னித்து ஒரு புது இருதயத்தை உங்களுக்கு தருவதன் மூலமாகத்தான் இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு திருப்தியை தருகிறார், ஜீவ தண்ணீரை தருகிறார். மூன்றாவது, நமது வாழ்வின் திசையை அவர் மாற்றுகிறார். நமது வாழ்வின் லட்சியத்தை அவர் மாற்றுகிறார். நமக்கு பாவ லட்சியத்தை விட்டுவிட்டு ஒரு பரிசுத்தமான லட்சியத்தை நமக்கு தருகிறார். இந்த பூமியில் நாம் வாழும் பொழுது நாம் கண்களின் இச்சையின்படி நடக்கிறோம். நாம் ஒன்றையும் நாம் ஒதுக்கி வைப்பது கிடையாது. அதுவும் இந்த காலங்களில் செல்போன், டிவி, இன்டர்நெட் இவையெல்லாம் எவ்வளவு அசிங்கமான பாலியல் இச்சைகளை தூண்டக்கூடிய பாவங்கள் நிறைந்து வழிகிறது. சில மக்களுடைய லட்சியமே பாவத்தை அனுபவிப்பதுதான். எப்படியாவது யாரையாவது கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கி நான் பணத்தை சம்பாதிக்க வேண்டும், சந்தோஷத்தை சம்பாதிக்க வேண்டும், நான் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அதற்கு நான் குடித்து வெறித்து அசிங்கமான பாவங்களை நான் செய்து செய்தாலும் பரவாயில்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த எண்ணத்தை, அந்த லட்சியத்தை, நமது வாழ்க்கையின் போக்கை, நமது வாழ்க்கையின் திசையை மாற்றினால் மட்டும்தான் நமக்கு திருப்தி என்பது சாத்தியமாகும். உங்களுக்காக எனக்காக இயேசு அதை செய்கிறார், செய்ய தயாராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த இயேசுவின் அன்பை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களா?
மிகவும் தெளிவாக சொல்லுகிறார் கர்த்தர் அங்கு. இந்த உலகம் தருகிறபடி அல்ல. இந்த உலகம் தருகிற சந்தோஷம், சமாதானம் நமக்கு மறுபடியுமாக ஒரு இச்சையை ஏற்படுத்துகிறது. மறுபடியும் மறுபடியுமாக நமக்கு திருப்தியை தராத ஒரு விஷயமாக காணப்படுகிறது. ஆகவே நம் இயேசுவை நோக்கி வரும் பொழுது அவர் நமக்கு பாவத்தை மன்னிக்கிறார், பாவ மன்னிப்பை அளிக்கிறார். இரண்டாவது, ஒரு புது இருதயத்தை நமக்குள் உருவாக்குகிறார். மூன்றாவது, நமது வாழ்க்கையின் போக்கை, நமது வாழ்க்கையின் திசையை அவர் மாற்றி ஒரு புதிய புதிய லட்சியங்களை தருகிறார். இவற்றின் மூலமாக நமக்கு திருப்தியை தருகிறார். ஒரு மன ரம்மியமான, ஒரு சமாதானமான, சந்தோஷமான, நிம்மதியான வாழ்க்கையை அவர் தருகிறார். இதுதானே உங்களுக்கு வேண்டும். இதை வேற எங்கும் தேடி அலையாதிருங்கள். இயேசுவானவர் அதை உங்களுக்காக சிலுவையில் சமைத்து தருக தயாராக இருக்கிறார். சிலுவையில் அவர் தனது சரீரத்தையே ரத்தம் சிந்துவதற்கு ஒப்பு கொடுத்து பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை உங்களுக்கு பதிலாக அவர் ஏற்றுக்கொண்டு சிலுவையில் உயிரையே தந்து மூன்றாம் நாளில் நரகம், பாவம் எல்லாவற்றையும் ஜெயித்தவராக இன்று உங்களுக்கு முன்பாக நிற்கிறார். அன்பின் தேவனாக நீங்கள் கேட்கக்கூடிய பாவ மன்னிப்பையும் ஒரு புது இருதயத்தையும் வாழ்க்கையின் புதிய லட்சியங்களையும் தருவதற்கு தயாராக இருக்கிறார். அந்த இயேசுவை நோக்கி பார்த்து அவர் தருகிற லட்சியங்களை பெற்றுக்கொண்ட மக்களாக ஜீவிப்பதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஒரு திருப்தியுள்ள வாழ்க்கையை நீங்கள் இயேசுவின் மூலமாக சொந்தமாக்கிக் கொள்ள நாங்கள் விரும்புகிறோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.